திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகன் எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் அவருடைய ஆட்சியில் நடைபெறுகின்றது. அடுத்து 51வது ஆண்டு சுற்றுலா பொருட்காட்சியில் அருகிலே கட்டப்பட்டு வருகின்ற மிக பிரம்மாண்டமான அந்த கட்டிடத்தில் இந்த சுற்றுலா பொருட்காட்சி நடைபெறும். அப்பொழுது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே இரண்டாவது முறையாக அரியணையில் அமர்ந்து இந்த சுற்றுலா பொருட்காட்சியை தொடங்கி வைப்பார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொள்கிறேன். இதில் அமைய இருக்கின்ற 43 அரங்குகள், அதேபோல் இதில் அமைய இருக்கின்ற 70க்கும் மேற்பட்ட நாட்கள் நடைபெற இருக்கின்ற இந்த பொருட்காட்சியால் குறிப்பாக நான் சட்டப்பேரவை உறுப்பினராக இருக்கின்ற இந்த துறைமுகம் சார்ந்த மக்கள் பெருமளவு பயனடைவார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு இந்த சுற்றுலா பொருட்காட்சி எந்த நோக்கத்திற்காக நடைபெறுகிறதோ அந்த நோக்கம் நிறைவேற எல்லாம் வல்ல இறைவனின் இயற்கை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி ஐயா. மக்கள் நல்வாழ்வே ஆட்சியின் அடித்தளம் என்ற தொலைநோக்குடன் அரசு மருத்துவமனைகளின் தரத்தை உயர்த்தி இலவச சேவைகள் என பல்வேறு சாதனைகளை நிகழ்த்தி வரும் மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களை சிறப்புரையாற்ற அழைக்கின்றோம்.
தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழகத்தின் சார்பில் தீவுத்திடலில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற 50வது இந்திய சுற்றுலா மற்றும் தொழில் பொருட்காட்சி தொடக்க விழா நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருப்பவர்களை வரவேற்று சிறப்பித்து வீற்றிருக்கின்ற தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழகத்தின் இயக்குனர் மற்றும் மேலாண்மை இயக்குனர் பெருமதிப்பிற்குரிய திரு கிறிஸ்துராஜ் IAS அவர்களே, தலைமை பொறுப்பு முன்னிலை பொறுப்பேற்று உரையாற்றி சிறப்பித்திருக்கிற சுற்றுலா பண்பாடு மற்றும் அறநிலையங்கள் துறையின் அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் பெருமதிப்பிற்குரிய டாக்டர் க. மணிவாசகன் IAS அவர்களே, தலைமை பொறுப்பேற்று உரை நிகழ்த்தி சென்று கொண்டிருக்கின்ற இந்து சமயம் மற்றும் அறநிலையத்துறையின் அமைச்சர் மாண்பிற்கும் பேரன்பிற்கும் உரிய சகோதரர் திரு PK Sekar Babu அவர்களே, இறுதியாக விழா பேருரையாற்றிட வருகை தந்து வீற்றிருக்கின்ற சுற்றுலாத்துறையின் அமைச்சர் பெருமதிப்பிற்குரிய பண்பாளர் திரு இரா ராஜேந்திரன் அவர்களே, பெருமதிப்பிற்குரிய பெருநகர சென்னை மாநகராட்சியின் வணக்கத்திற்குரிய மேயர் திருமதி ஆர். பிரியா அவர்களே, சென்னை மாவட்டத்தின் மாட்சிமை தங்கிய ஆட்சித்தலைவர் ரேஷ்மி சித்தார்த்த ஜெகடே IAS அவர்களே, பெருநகர சென்னை மாநகராட்சியின் மரியாதைக்குரிய துணை மேயர் அன்பிற்கினிய நண்பர் திரு மு. மகேஷ்குமார் அவர்களே, இறுதியாக நன்றி உரையாற்றவிருக்கின்ற தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தின் பொது மேலாளர் பெருமதிப்பிற்குரிய திருமதி லட்சுமி பிரியா அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உங்கள் அத்தனை பேர்.